இதில் வந்து அஞ்சு வெரைட்டி வருது. கலர் வேரியேஷன் வரும் அது அஞ்சுமே. டைமிங் பார்த்தீங்கன்னா, வணக்கம், welcome to Padmasri Crackers. வணக்கம். நம்ம ஏற்கனவே பார்த்த திருமலா பிராண்டோட ஃபவுண்டைன் சீரீஸில் இப்போது இந்த ஃபைவ் பீஸ் சீரீஸ் பற்றி பார்க்கலாம். இதில் வந்து அஞ்சு வெரைட்டி வருது. ஃபர்ஸ்ட் வந்து இது party time, Bingo music, mister big, red apple, carnival fun fair. இதில் அஞ்சு பீஸ் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் நம்மளுக்கு டைமிங் காட்டும். நல்ல டிஸ்பிளே காட்டும். கலர் வேரியேஷன் வரும் அது அஞ்சுமே. வாங்க, இதோட தனித்தனியாக எல்லாவோட ஃபங்க்ஷன்ஸும் நம்ம பார்த்துக்கலாம்.
Thirumala's Red Apple, Thirumala's Party Time, Thirumala's Mister Big, Thirumala's Carnival Funfair, Thirumala's Bingo Music.
இதில் இருக்கிற ஃபைவ் பீஸ் ஃபவுண்டைன் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதை இதை ஆர்டர் போட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம்.